ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக சாயை நோக்கி காத்து கொண்டு இருக்கிறோம் நம்ம எல்லாரும். அப்படி அழுதுகிட்டு இருக்கவங்க தைரியமாக இருங்க. நம்மளோட கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது சாயோட பொறுப்பு. அவர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், சாயை சரணடைந்தவங்களோட கஷ்டம் அவர்கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டது. நம்மளோட கஷ்டத்தை அவரும் அனுபவிச்சுட்ருக்காரு. கூடிய சீக்கிரமே சரி செய்து கொடுப்பார். நிரந்தரமான தீர்வை வந்து உண்டாக்குவார். எதற்காகவும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இப்போ இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இந்த வியாழக்கிழமை சாய் இனிப்பான செய்தியோட கண்டிப்பாக உங்களை சந்திப்பார். நம்ம எல்லாரையுமே சந்திக்க வருவார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு மன தைரியத்தையும் கொடுப்பாரு, நல்ல செய்தியையும் கொண்டு வந்து சேர்ப்பார். நிச்சயமாக அவரோட உதவி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தைரியத்தை மட்டும் இழக்காமல் இருங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். தொடர்ந்து கஷ்டங்கள் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. உங்களோட எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே அவருக்கும் தெரியும். அதை எப்பொழுதும் மனதிலிருந்து வைத்துக்கொள்ளுங்க. நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால் எப்பொழுதுமே அவரோட நினைவாகவே இருங்க. எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். நம்மளோட வாழ்க்கை மாறும், நம்மளோட வாழ்க்கை தரம் வந்து முன்னேறும் அப்படிங்கிற அந்த எதிர்கால சிந்தனை நல்ல சிந்தனையாக கொண்டுட்டு வாங்க. பயம் வந்து இருக்கக்கூடாது. அதை தூக்கி போடுங்க. அந்த பயத்தை தூக்கி போடுங்க. சாய் இருக்கிற இடத்துல பயம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நல்லதை மட்டும் சிந்திங்க. சாய் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்மளோட நிலைமை மாறும். நம்மளோட தரத்தை வந்து சாய் வந்து உயர்த்துவார். நம்ம நினைக்கிறத செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு நம்புங்க. கட்டாயம் நல்லது நடக்கும். நம்மளை எல்லாரும் வெறுத்து ஒதுக்குறாங்களே, எல்லாரும் கெட்டது நினைக்கிறாங்களே, நம்ம கஷ்டப்படும் போது அதை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு சும்மாவே இருக்காங்களே, ஏன் நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட நண்பர்களாக இருக்கட்டும், இப்படி யாராக வேணா இருக்கட்டும், நம்ம வந்து தனித்து நிற்கலை, நம்ம கூட சாய் நிற்கிறாரு. அதனால் நம்ம எப்பொழுதும் தைரியத்தை மட்டும் இழக்காமல் இருக்கணும். நம்மளை வெறுக்கும் கண்கள் வேடிக்கை பார்க்கட்டும், ஆனால் நம்ம தனித்துவமாக சாயோடு சேர்ந்து இருப்போம். தனித்துவமாக தெரிவோம். நம்மளை வெறுத்து பார்க்குறவங்க கண்ணுக்கு நம்ம தனித்துவமாக தெரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதை எப்பொழுதும் மனசுலேருந்து வச்சுக்கோங்க. நம்ம தைரியமாக இருக்கணும். மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு, என்ன இவன் இவ்வளோ கஷ்டத்துலேயும் தலை நிமிர்ந்து நிற்க முயற்சி செய்கிறானே, இவ்வளோ கஷ்டத்தையும் சுமந்துக்கிட்டு தைரியமாக இருக்கானே, இது எப்படி சாத்தியம், எந்த ஒரு உதவியும் இல்லாமலும் இவன் தைரியத்தோடு இருக்கானே, எந்த ஒரு உதவியும் இவனுக்கு கிடையாது, யாரும் இவன் கூட கிடையாது, அப்படி இருந்தும் இவனால் எப்படி தைரியமாக இருக்க முடியுது, எப்படி வாழ முடியுது அப்படின்னு அவங்க எல்லாம் பார்த்து வியக்கும் வகையில் நம்மளோட வாழ்க்கை தனித்துவமாக இருக்கணும், தனித்துவமாக தெரியணும். நம்மளை வெறுக்கிற கண்களுக்கு நம்ம தனித்துவமாக தெரியணும். நம்மளோட சாய் நம்மளோட மனதில் இருக்கார், கண்டிப்பாக நம்ம தனித்துவமாக தான் தெரிவோம், அப்படி தான் தெரியணும். இதை மனசில் வச்சுக்கோங்க. ஒரு சில நேரத்தில் நம்ம வணங்குற கடவுளே கூட நமக்கு வந்து ஒரு சில கஷ்டங்களை வந்து கொடுப்பாரு. எதுக்காகனா நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள் எப்படிப்பட்டவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எவ்வளவு போலியானவங்க அப்படிங்கிறத நம்ம உணர்வதற்காக கூட, அதாவது இவங்களை நம்பக்கூடாது, நீ வந்து உன்னோட வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும், இன்றைக்கி நீ நல்லா இருக்க, ஆனால் இதே மாதிரி உன் வாழ்க்கை எப்பொழுதும் வந்து இருக்காது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்மளோட வாழ்க்கை மேடு பள்ளங்கள் நிறைந்தது. இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம், நம்ம கூடவே இருக்காங்க. நாளைக்கு நம்ம முடியாமல் இருக்கும்பொழுது, நம்ம கஷ்டப்படும் போது, நம்ம வயசானதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்க உறவுகள்லாம் எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அந்த வலி வேதனைகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால கூட நம்ம வணங்குற கடவுள் என்ன செய்வார், சின்ன சின்ன கஷ்டங்களை அப்போக்கப்போ நமக்கு வந்து கொடுப்பாரு. ஏன்னா அது மூலமாக தான் நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள் எப்படிப்பட்டவங்க, நல்லவங்க யார், கெட்டவங்க யார், நம்மளை பயன்படுத்திக்கிறவங்க யார், முக்கியமாக நம்ம பயன்படுத்திக்க மட்டுமே நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறவங்கள நமக்கு வந்து அடையாளம் காட்டுவதற்காக கூட நம்மளோட கடவுள் வந்து ஒரு சில கஷ்டங்கள் வந்து கொடுப்பாரு. அதெல்லாம் நம்மளை கடவுள் நம்மளை சோதிக்கிறாரோ அப்படிலாம் நினச்சி நம்ம வந்து குழப்பிக்க கூடாது. அதன் மூலமாக நம்ம வந்து என்ன பாடத்தை வந்து கற்றுக்குறோம், இதற்காக கூட வந்து கடவுள் நமக்கு ஒரு சில கஷ்டங்கள் வந்து கொடுப்பாரு. அதை நம்ம தவறாக எடுத்துக்கிட்டு கடவுள் நம்மளை ரொம்ப சோதிக்கிறாருப்பா, தேவையில்லாத கஷ்டத்தெல்லாம் கொடுக்குறாரு அப்படிலாம் நம்ம நெகட்டிவாக சிந்திக்கக்கூடாது. ஒரு நாள் நம்மளோட சூழ்நிலை வந்து மாறும், நம்மளோட கஷ்டங்கள்லாம் வெகு விரைவிலேயே வந்து மாறும். ஆனால் அன்றைக்கி நம்மளோட எதிரி கூட நமக்கு வந்து தோழனாக மாறுவான். அது அந்த மாதிரியான மாற்றங்கள் கூட வந்து நிகழும். நம்மளோட சூழ்நிலைகள், நம்மளோட தகுதி தராதரம் மாறும்போது என்னாகுன்னா நம்மளோட எதிரி கூட நமக்கு வந்து நண்பனாவான். இதெல்லாம் கூட நம்ம அனுபவிப்போம். எல்லாத்தையும் நமக்கு வந்து நிஜமாக்கி காமிப்பார். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பாடங்கள் கற்றுக் கொடுத்து நம்மளோட எதிர்கால வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும், நம்ம இப்போ செய்கிற தவறை இனிமேல் செய்திடக்கூடாது. ஏன்னா ஒரு சில காலகட்டத்தில் ஒரு சில தவறு செய்தோம்னா திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு, உடலில் சக்தி இருக்கும், வயது இருக்கும். ஒரு சில நேரத்தில் நம்ம நிறைய லாஸ் பண்ணியிருப்போம், பணம் காசை வந்து விட்டுருப்போம், உடல் ரீதியாக வந்து ஏமாந்துருப்போம், மன ரீதியாக கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் அது வந்து மீண்டு வருவதற்கான அந்த வாய்ப்பு, அந்த கால நேரம்லாம் நமக்கு வந்து இருக்கும். அப்படி இல்லாமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால கூட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் முன்கூட்டியே கூட அது நடக்கலாம்.
அப்போ தானே நம்ம முடியாத நேரத்தில் நம்ம இதான் வந்து ஒரு ப்ரிகாஷனாக வந்து இருப்போம். ஆமாம், இதெல்லாம் நடக்கும், நமக்கு வந்து தெரிஞ்சது தான் அப்படிங்கிறத அந்த ஒரு புரிதல் வந்து உண்டாகும்ல. அதனால கூட நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பக்குவப்பட்ட நிலையில தான் நம்ம வந்து இந்த தவறெல்லாம் செய்துட்டோம் அப்படின்னா நம்மளை திரும்பி பார்க்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம அப்போ வந்து ஒவ்வொரு அடியையும் வந்து கவனமாக எடுத்து வைப்போம் நம்மளோட வாழ்க்கையில். அதற்காக கூட ஒரு சில கஷ்டங்களை நம்மளோட குரு, நம்மளோட கடவுள் நமக்கு வந்து கொடுப்பாரு. அதெல்லாம் சோதனைகள் கிடையாது, நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடங்கள். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் எப்பொழுதும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, நமக்கு கஷ்டமோ துன்பமோ எது வந்தாலும் சரி, அவரோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகும்போது அவரோட நாமத்தை இன்னும் அதிகமாக ஜெபம் பண்ணணும், இன்னும் அதிகமான நம்பிக்கையோடு வந்திருக்கணும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் வரும். அந்த ஒரு நம்பிக்கையை விட்டு கொஞ்சம் கூட மனதில் துளி அளவு கூட சந்தேகம் வந்திருக்கக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க, துளி அளவு கூட சந்தேகம் இல்லாமல் யார் ரொம்ப கெட்டியாக அவரோட பாதங்களை பிடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் முழு அனுகிரகமும் கிடைக்கும். இதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கூட சலனம் இல்லாமல் இருக்கணும். நம்மளோட மனசு கொஞ்சம் கூட சலனம் இல்லாமல் முழு மனதோடு வந்து இருக்கணும். சும்மா இன்றைக்கி கொஞ்சம் சலனப்படுறது, நாளைக்கு நம்புறது, திரும்பவும் சலனப்படுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஏன் சாயி என்னோட குரு அப்படிங்கிற அந்த ஒரு பிடிவாதத்தோடு வந்து இருக்கணும். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் என் சாயி தான் என் வாழ்க்கை அப்படின்னு வாழ்கிறவங்களோட நிம்மதி நிச்சயமாக உறுதி செய்யப்படும். அவங்களோட வாழ்க்கை தரம் உயரும். அவங்க இழந்ததை வந்து அடைவாங்க. அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் சாய் வந்து பொறுப்பேற்றுக்குவார். இது எல்லாமே சத்தியம். என்னால் கோயிலுக்கு போக முடியுது, என்னால் கோயிலுக்கு போக முடியல, என்னால் இந்த பூஜை பண்ண முடியுது, என்னால் இந்த பூஜை பண்ண முடியல, இதெல்லாம் எதை நினச்சி கவலைப்படாதீங்க. ஆத்மார்த்தமாக அவரோட வந்து கனெக்டில் இருங்க. நீங்கள் நெய்வேத்தியம் வைத்து தினமும் வந்து சாமி கும்பிடணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் சாப்பிடும்போது ஒரு பிடி கையில் அந்த சோறை கையில் வச்சுக்கிட்டு, சாப்பாடை கையில் வச்சுக்கிட்டு மனசில் அவர் நினச்சிக்கோங்க, அது போதும். பாபா, நீ நீங்கள் இந்த சாப்பாடை கொடுத்துருக்கீங்க பாபா, என் கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க பாபா அப்படின்னு ஒரு மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, அது போதும். சந்தோஷப்படுவார். இந்த மாதிரி நீங்கள் ஆத்மார்த்தமாக அவருக்கு நைவேத்தியம் வைக்கிறத அவர் ரொம்பவே விரும்புவார். தடபுடலாக நாலு பேர் பார்க்குற மாதிரி பூஜைகள் செய்கிறத விட ஆத்மார்த்தமாக செய்கிற பூஜைக்கு இன்னும் சக்திகள் அதிகம்.
நம்மளும் அதை வந்து ஆத்மார்த்தமாக அனுபவிப்போம். அந்த ஒரு உணர்வு வந்து கொடுப்பாரு. நமக்கு அந்த ஒரு உணர்வு ஏற்படணும்ல, அதானே முக்கியம். அந்த ஒரு உணர்வு வந்து கொடுப்பாரு. அந்த ஆத்மார்த்தமாக நம்ம அவருக்கு அந்த நைவேத்தியம் வைக்கும்போது அதை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வையும் நமக்கு வந்து கொடுப்பாரு. அதுதான் நம்மளோட சாயி. நம்ம என்ன செஞ்சாலும் ஏற்றுக்குவார். அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று மட்டும்தான், நம்பிக்கை, பொறுமை, அப்புறம் அன்பு. இந்த அன்போடு சேர்ந்த அந்த ஒரு பக்தி இருக்குது பாருங்களேன், அதுதான் நம்மளை வந்து காப்பாற்ற போகுது. இனி வரும் நாட்களில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.